வெங்காயம் கோதுமை மாவு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் ஓமம், ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய், தண்ணி எல்லாம் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் மூணு பெரிய வெங்காயம், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், மல்லி இலை, முருங்கை இலை, ரவை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டு அதில் இந்த வெங்காயம் இதெல்லாம் வச்சு வெங்காய ஸ்டஃபிங்கை வச்சு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி மேலே தெரிகிற மாதிரி, நம்ம ஸ்டஃபிங் மேலே தெரிகிற மாதிரி ரவுண்ட் பண்ணி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு சூடானோடனையும் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எண்ணெய் விட்டு இல்லை நெய் விட்டு எடுத்தால் நம்மளுடைய வெங்காய கோதுமை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு.